வணக்கமுங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் காவல் நிலையம் எதிரில் தாங்க இருக்குதுங்க. இது கிட்டத்தட்ட பதினாறு வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. இந்த பதினாறு வருஷ காலகட்டங்கள்லைங்க நிறைய கல்யாணங்கள் முடிஞ்சுங்க, நிறைய சுபிட்சமாக இருக்காங்க அந்த ஆண்டவன் அருளாலும் அந்த முருகன் அருளாலும். இது குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் குளி குறிப்பாக கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க நாங்கள் அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா ஏரியாவிலேருந்துமே எனக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டாவோட எல்லாமே அனுப்பிச்சுடுவாங்க. பொண்ணுங்களாக இருந்தாலும் பையனுங்களாக இருந்தாலும் எனக்கு அனுப்பிச்சுட்றாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர் சைடு இருந்து அனுப்பிச்சுட்றாங்க, திருப்பூர் சைடு இருந்து அனுப்பிச்சுட்றாங்க. அதே மாதிரி பல்லடமுங்க, அதே மாதிரி நாமக்கல்லுங்க, அதே மாதிரி கரூருங்க, அதே மாதிரி வந்து சேலம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கிட்டு பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டைங்க, அதே மாதிரி குடிமங்கலமுங்க, அதே மாதிரி காங்கயம், பெருந்துறைங்க, சென்னிமலைங்க, ஈரோடுங்க, இந்த மாதிரி எல்லா ஏரியாவிலேருந்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கொங்கு வெள்ளாளரை சேர்ந்த அனைத்து நண்பர்களும் எனக்கு ஜாதகம் அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அனுப்பிச்சி விட்டுட்டு இருந்தால் அடு அனுப்பிச்சி விட்றாங்க. அதனால் அவங்களுக்கு நிறையா பக்கமுமே நிறையா பேர் அவங்களுக்கு நிறைய ஜாதகம் போடுறதுனாலங்க நிறைய கல்யாணம் முடிஞ்சுக்கிட்டு இருக்கிறனாலங்க உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்றுங்க. இன்னொரு நம்பர் தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு முப்பத்தி மூணு எண்பது பதினஞ்சு. ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் எந்த மாதிரி கான்செப்டில் வரேன்னு பார்க்குறீங்க, ஐடி கம்பெனியில் வரேன்னு பார்க்குறீங்களா, அந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும். அதே மாதிரி டாக்டர் ப்ரொஃபைல் வந்துங்க பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிற பொண்ணுங்களாக இருந்தாலும் பசங்க ஜாதகமாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைய ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணுங்க ஜாதகம் பசங்க ஜாதகம் எடுத்துக்கலாமுங்க. இந்த மாதிரி வெளி மாநிலங்களில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைங்க ஜாதகம் பசங்க ஜாதகம் எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி சொந்த பிஸ்னஸ் பண்ணுற பசங்க ஜாதகமும் இருக்குதுங்க, அது மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கான்செப்டில் உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு எந்த கான்செப்டில் பார்க்குறீங்களோ அந்த கான்செப்ட்லேயே நீங்கள் ஜாதகம் எல்லாமே எடுத்துக்கலாமுங்க. இப்போ திட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு டெய்லி இருபது ஜாதகம் முப்பது ஜாதகம் நிறையா எல்லா ஏரியாவிலேருந்து நிறைய அனுப்பிச்சி விட்றாங்க. நீங்கள் ஜாதகம் கம்ப்யூட்டரில் ஏற்ற ஏற்ற உங்கள் ஆல்ரெடி உங்கள் செல்லுக்கு அப்லோட் ஆகிட்டே இருக்குங்க. அதில் நீங்கள் பார்த்துக்கலாம், டெய்லியும் பார்க்கலாம். டெய்லி ஒரு ஜாதகம் பத்து ஜாதகம் பதினஞ்சு ஜாதகம் ஏறிக்கிட்டே இருக்குங்க. நீங்கள் டெய்லியும் பார்க்கலாம், புது புது ஜாதகமாக பார்க்கலாம். அவங்க எந்த கான்செப்டில் இருக்காங்க, என்ன விவரம், என்ன குலம், என்ன கோயில், என்ன என்ன நட்சத்திரம் என்ன, என்ன ராசி என்ன, என்ன லக்கணம் என்ன, நம்ம பொண்ணுக்கு சரியாக வருமா, நம்ம பசங்களுக்கு சரியாகுமா, எல்லாம் செலெக்ஷன் பண்ணிவிட்டு நேரடியாகவே கூப்பிட்டு கான்டாக்ட் பண்ணி நீங்களாவே நேரடியாகவே பேசி திருமணத்தை முடிச்சுக்கலாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நிறையா ஜாதகம் அந்த ஆண்டவன் அருளாலும் இந்த முருகன் அருளாலும் நிறைய எனக்கு அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஜாதகம் ஃபோட்டோ பயோடேட்டா நம்பிக்கையோடு அனுப்பிச்சி விடுங்க.
நம்பிக்கை இருந்தால் தானே ஒரு காரியம் ஜெயிக்கலாம். அதனால் நம்பிக்கையோடு எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு சந்தேகமாக அப்படி இருக்குன்னா யூடியூப்பில் போய்ங்க அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம்னு அடிச்சாங்களே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வீடியோவுக்கு மேலே நான் பேசியிருப்பேனுங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் நான் பேசிட்டு பேசியிருப்பேனுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் கூகுளில் சர்ச் பண்ணி அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் அடிச்சேன்னா என்னோடய பயோடேட்டா பூராமே ஆன்லைனில் அப்படியே வந்துடும். எந்த ஊர், ஆஃபீஸ் எந்த இடத்துல இருக்குது, எந்த இடத்துல ச எங்கன இருக்குது அப்படிங்கிற முதல் கொண்டு நீங்கள் செலெக்ஷன் பண்ணி பார்த்துட்டு நம்பிக்கையோடு அனுப்பிச்சி விடுங்க. அதாங்க என்னோடய வேண்டுகோளுங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டாவோடு அனுப்பிச்சி விடுங்க. அடுத்த நிமிஷம் கம்ப்யூட்டர் ஏற்றியாச்சுன்னா I D number, password number, link மூணையும் கொடுத்துட்டேன். நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்கே பார்த்துக்கலாமா, ஆஃபீஸ் வர வேண்டியது இல்லைங்க. வீட்டில் இருந்த மேனியை பார்த்துட்டு உங்கள் பொண்ணுங்களாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் எந்த மாதிரி செலெக்ஷன் பண்ணுறீங்க, நம்ம வசதி கூட இருக்கலாம், நம்ம வசதி கம்மியாக இருக்கலாம், நம்ம வசதி ரொம்ப அதிப்பட வசதி அதிகமாக இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி வேணும், நம்ம என்ன சொல்கிறதுங்க, நல்லா பெரிய இடமா இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி வேணும். நீங்கள் எந்த கான்செப்டில் எடுத்தாலும் எடுத்துக்கலாம். டாக்டர் ப்ரொஃபைல் வேணாலும் டாக்டர் ப்ரொஃபைல் எடுத்துக்கலாங்க. ஐடி கம்பெனி வேணாலும் IT company எடுக்கலாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்பில் வேலை பார்க்குற பசங்க பொண்ணுங்க ஜாதகம் வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி பேங்குகளில் வேலை பார்க்குற பொண்ணுங்க ஜாதகம் பசங்க ஜாதகம் இருக்குதுங்க. இந்த மாதிரி க என்ன சொல்கிறதுங்க, நிறைய வந்துகிட்டு இருக்குதுங்க அந்த முருகனார். அதனால் கண்டிப்பாக உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரன்னு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும்னு நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. எப்போயுமே ஒரு சின்ன சின்ன கான்செப்ட்டுங்க. வீட்டில் அப்பா அம்மாவை வீட்டில் வச்சுங்க, நல்லா பார்த்துக்குங்க, நல்ல முறையாக பார்த்துக்குங்க. பொண்ணுங்களை எப்படி பார்க்குறே, பசங்களை எப்படி பா அது மாதிரி அப்பா அம்மாவை பார்த்துக்குங்க. அவங்க இல்லாமல் நம்ம பிறந்திருக்க மாட்டோம். அது மாதிரி நம்ம இல்லாமல் நம்ம குழந்தைங்க பிறந்திருக்காது. அதனால் நம்ம எப்படி நம்ம குழந்தைகளை பார்க்குறோமோ அது மாதிரி நம்மளுக்கு மே நம்மளை பெற்ற தாய் தகப்பனை வீட்டில் வச்சு சந்தோஷ பிரியமாக பாருங்கள். நம்ம குழந்தைகளை போல் பாருங்கள். இதாங்க என்னோடய வேண்டுகோளுங்க. மறக்காமல் என்னோடய வேஜா வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் போட்டால் பயோடேட்டாவோட அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனிங்க, ஒட்டன்சத்திரங்க. ஏதாவது தவறாக பேசினா மன்னிச்சுக்கங்க. நல்லா பேசியிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க. நிறைய பக்கம் போட்டுங்க, நம்ம சமுதாயம் செழிக்கட்டும். அவ்வளோதாங்க என்னோடய வேண்டுகோளுங்க. அதனால் மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவ்வளோதாங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரங்க.